வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி ஆரம்பிக்கப்பட்ட துயிலுமில்ல பணிகள். யாழில் இனம் தெரியாதோரால் சேதமாக்கப்பட்ட கல்விக்கூட விளம்பர பதாகை. தங்க விலையில் அதிரடி மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். வினையில் முடிந்த விளையாட்டு, யாழில் துரதிருஷ்டவசமாக பலியான குடும்பஸ்தர். கம்பளையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சிறுமி, சந்தேக நபரும் உயிரிழப்பு. போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். இன்றிரவு வரை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பு மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். குண்டு வெடிப்புகளால் அதிரும் இந்தியா, காவல் நிலையத்தில் வெடித்து சிதறிய வெடிபொருட்கள், ஏழு பேர் பலி. சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்கம். கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் தமிழ் பெண் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஏகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி தமிழர்கள் வாழும் தேசமெங்கும் அனுஷ்டிக்கப்படுவது வழமையான விடயமாகும். அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமின்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களும் தயாராக ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பலவன் பொக்கணை மாத்தளன் சார்ல்ஸ் மண்டப வளாகத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கான சிரமதான பணிகள் பணிக்குழுவினரால் நேற்றைய தினம் மாலை ஆரம்பிக்கப்பட்டது. முன்னதாக மாவீரர்களுக்கு இகைச்சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் இடம்பெற்றதை தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக இடம்பெறும் எனவும் அனைத்து மாவீரர் பெற்றோர் உறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் முன்னாயத்த பணிகளிலும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் பணிக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைந்துள்ள இலவச கல்விக்கூடத்தின் விளம்பர பதாகையை இனம் தெரியாத நபர்கள் உடைத்தெறிந்துள்ளனர். கோண்டாவில் வடக்கு தில்லையம்பதி ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள தாய்நிலம் கல்விக்கூடத்தின் விளம்பர பதாகையே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக நிர்வாகத்தினர் கவலை வெளியிட்டுள்ளனர். எதிர்கால சந்ததிகளின் நலனுக்காக இலவச கல்விக்கூடம் நடாத்தி வரும் வேளையில் இந்த கல்வி நிலையத்தில் பல மாணவர்கள் இலவச கல்வியை பயின்று வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் தனது தனிப்பட்ட பாவனையில் இருந்த பதாகையை கல்விக்கூடத்தின் விளம்பரத்திற்காக தந்துதவியதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த பதாகையை சேதப்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாய்நிலம் கல்விக்கூட நிர்வாகத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றைய நாளுடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் குறைவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தங்க விலையானது பத்தாயிரம் ரூபாயினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய முற்பகல் தங்க விற்பனை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. நேற்றைய தினம் இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் இன்று இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து ஐயாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய நாளில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை செய்யப்போவதாக மனைவியை மிரட்டியவர் கழுத்தில் போடப்பட்ட சுருக்கு இறுக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உரும்பிராய் தெற்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த சுரேந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த எட்டாம் திகதி இரவு மதுபோதையில் வீட்டிற்கு வந்து மனைவி பிள்ளைகளுடன் முரண்பட்ட நிலையில் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். பின்னர் கதிரையில் அமர்ந்திருந்து கழுத்தில் சுருக்கிட்டவாறு தான் தற்கொலை செய்ய போவதாக மனைவியுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அவரது சகோதரன் அங்கு சென்று பார்த்த வேளை கைபேசியில் உரையாடியவாறே கழுத்தில் சுருக்கிட்ட நிலையில் மதுபோதையில் குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சகோதரன் அவரது கழுத்தில் இருந்த கயிற்றினை கழற்றிவிட்டு கீழே உறங்க வைத்துள்ளார். எனினும் சிறிது நேரத்தில் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். கம்பளையில் சிறுமியொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரும் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் இருபத்தேழு வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கம்பளையில் சிறுமியொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் சந்தேக நபர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். இதையடுத்து அவரை கைது செய்வதற்கு கம்பளை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையில் தொழில் புரிந்த குறித்த இளைஞர் நேற்றிரவு வீடு திரும்பியிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிரிந்த அந்தகல கடற்பகுதியிலிருந்து சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி பெறுமதியான முன்னூற்று முப்பது கிலோ ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களுள் பொரளை பகுதியில் வசிக்கும் ராணுவத்தின் முன்னாள் கமாண்டோ சிப்பாய் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரியவந்துள்ளது. அவர் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ராணுவ கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றியுள்ள நிலையில் துப்பாக்கி சூட்டு காயம் காரணமாக ஏற்பட்ட விபத்தின் பின்னர் ராஜினாமா செய்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபருக்கு சொந்தமாக பொரளை பகுதியில் உள்ள மூன்று மாடி வீட்டிற்கு மேலதிகமாக அதற்கருகில் கட்டப்பட்டு வரும் நான்கு மாடி வீடொன்றும் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளதுடன் இரு வீடுகளும் நேற்று காவல்துறையினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை சந்தேக நபரின் மனைவியின் வங்கிக் கணக்கொன்றிலிருந்து ஒரு கோடி ரூபாய் பணத்தையும் விசாரணை அதிகாரிகள் மீட்டுள்ளதுடன் சந்தேக நபரின் வங்கிக் கணக்குகள் எதிர்காலத்தில் ஆய்வு செய்யப்பட உள்ளன. சந்தேக நபர் பிரான்சில் மறைந்திருப்பதாக நம்பப்படும் ரூபன் எனப்படும் பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தற்காரரின் முக்கிய உதவியாளராக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அவர் நாட்டில் போதைப்பொருள் கடத்தி வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் சட்டவிரோதமான சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டில் கொழும்பு ஒன்பதை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு நேற்று கைது செய்திருந்தது. அதன்படி மதுபான விற்பனை மூலம் சம்பாதித்த பணத்தில் அவர் வாங்கிய இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிலத்தை பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏழு நாட்கள் வரை செயலிழக்க செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பலத்த மின்னல் குறித்து வானிலை நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை இன்றிரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என்று நிலையம் தெரிவித்துள்ளது. தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை, ரத்தினபுரி, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் பலத்த மின்னல் பெய்ய அதிக வாய்ப்பு உள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை நிலையம் பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் நேற்று தொடக்கம் தொடர்ந்து கடுமையான மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நிலைமை ஏற்படுவதற்கான நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதை காண முடிகின்றது. பல இடங்களில் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதையும் காண முடிகின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் சில பகுதிகளுக்கான போக்குவரத்துகளும் பாதிக்கப்படும் நிலைமைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
காஷ்மீர் காவல் நிலையத்தில் வெடிபொருள் வெடித்த சம்பவத்தில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த நிலையில் மீண்டும் வெடிபொருள் வெடித்து ஏழு பேர் பலியாகியுள்ள சம்பவம் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் தேதி கார்குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக எட்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த தாக்குதல் தொடர்பாக பரிதாபாத்தில் காவல்துறையினர் நடத்திய சோதனையில் மூவாயிரம் கிலோகிராம் அமோனியம் நைட்ரேட் என்ற வெடிமருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த முசமில் ஷஹில் ஹனியா என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் விசாரணைக்காக ஜம்மு காஷ்மீரின் நவ்ஹாம் காவல்துறை நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த வெடிபொருட்கள் வெடித்ததால் தடயவியல் குழு, காவல்துறையினர் உட்பட ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள பிங்யாங் மாவட்டத்தில் உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய மதிப்பில் ஏழு புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் ஆயிரம் மெட்ரிக் டன் தங்கம் நிலத்தடி பகுதியில் இருப்பதாக விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். இதன் மூலம் இதுவரை உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்கமாக கருதப்பட்ட தென்னாப்பிரிக்காவின் சவுத் டீப் கோல்ட் மைன் சாதனையை சீனா முறியடித்துள்ளது. இந்த தங்க சுரங்கம் முன்னேற்றமான த்ரீ டி புவியியல் மாதிரி தொழில்நுட்பம் மூலம் கண்டறியப்பட்ட நிலையில் இந்த நவீன முறையின் மூலம் இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் உள்ள தங்கத்தாது அடுக்குகளை மிக துல்லியமாக அடையாளம் காண முடிந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் இதுவரை இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நாற்பது வகையான தங்க தாதுக்கள் இருப்பதை உறுதி செய்துள்ளதுடன் அதில் மட்டும் சுமார் முன்னூறு மெட்ரிக் டன் தங்கம் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
மேலும் மூன்று கிலோமீட்டர் ஆழம் வரை ஆய்வு மேற்கொண்டால் இன்னும் அதிக அளவில் தங்க தாதுக்கள் கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பொதுவாக ஒரு சுரங்கத்தில் ஒரு தொன் கற்களில் எட்டு கிராம் தங்கம் கிடைத்தாலே மிகப்பெரிய விடயமாக கருதப்படும் நிலையில் பிங்கியாங் மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட மாதிரி கற்களில் நூற்று முப்பத்தெட்டு கிராம் தங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதால் இது அதிக அரிதான மற்றும் பொருளாதார ரீதியாக மிக பெரும் மதிப்பு வாய்ந்த கண்டுபிடிப்பு என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற அளவில் தங்க தாதுக்கள் அடர்த்தியாக காணப்படும் நிலம் மிக சில நாடுகளில் மட்டுமே இருப்பதாகவும் சீனாவின் ஹூனான் மாகாணம் தற்போது உலக தங்க உற்பத்தியில் முக்கிய மையமாக உருவாகப் போகிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் தமிழ் பெண் ஒருவர் பலியானதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவம் கடந்த புதன்கிழமை கனடா டொரண்டோவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முப்பத்தி நான்கு வயதான சிந்துஜா ஜீவராஜ் என்ற பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஏழு வயதான ஜீவராஜ் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மார்க்கம் ரோட் மற்றும் ஃபிஞ்ச் அவென்யூ ஈஸ்ட் ஆகிய சந்திப்புக்கு அருகிலுள்ள இரவு ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் விபத்து சம்பவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மீட்புக் குழுவினர் அங்கு சென்றனர். எனினும் படுகாயமடைந்த பெண் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த ஆண் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட விபத்தா அல்லது தற்செயலானதா என ரொடென்டோ காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.